இன்றைக்கி ரெண்டு பேருக்குமே பிடிச்ச மாதிரி வந்து சப்பாத்தி ரோல் தான் பண்ணியிருக்கேன். அதுக்கு வெங்காயம், கேப்சிகம், கேரட்டு, கோஸு, சால்ட் இது எல்லாமே போட்டு நீல வாக்கில் வந்து கட் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து வேக வச்சுக்கலாம். ஆஃப் பாயிலில் தான் வேகணும். இறக்குறதுக்கு முன்னாடி வந்து பெப்பர் பவுட்ரு, அதுக்கப்புறம் ஓரிகானோ போட்டிருக்கேன். சப்பாத்தி வந்து முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். டொமேட்டோ சாஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த காய் எல்லாமே இதில் போட்டுட்டு சப்பாத்தி ரோல் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுக்கலாம். இது ஸ்நாக்ஸ்க்கும் கொடுக்கலாம், லஞ்சுக்கும் கொடுக்கலாம். அவங்களுக்கு வந்து நான் லஞ்சுக்கு கொடுத்துருக்கேன். ஒரு சப்பாத்தி மட்டும் மீந்துடுச்சு. அதை மட்டும் வந்து ஜாம் போட்டு கட் பண்ணியிருக்கேன். அதை ரெண்டு பேருக்குமே ஆளுக்கு ஒன்று ஒன்று வச்சுட்டா சாப்பிடுவாங்க. ப்ரெட் வந்து ரோஸ்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு 2 முட்டை வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக சால்ட்டு போட்டு நல்லா அடிச்சுட்டு பட்டர் இருந்தால் நல்லாயிருக்கும். என்கிட்ட நெய் தான் இருந்தது. இந்த ப்ரெட்டு வந்து ரோஸ்ட் பண்ணுறதுக்காக எல்லாமே அந்த முட்டையில் வந்து நம்ம ப்ரெட்டு போட்டுட்டு எடுத்துட்டா நல்லாயிருக்கும். ப்ரெட்டு வந்து ரோஸ்ட் பண்ணியாச்சு. இது கட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து அனி போட்டுட்டு வந்து கோன் ஷேப்பில் கட் பண்ணால் அவங்க சாப்பிட கொஞ்சம் பிடிக்குன்றதுனால அதே மாதிரியே கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இன்னொரு ஸ்நாக்ஸுக்கு வந்து பாதாம், அதுக்கப்புறம் பேரிச்சம்பழம், பொட்டுக்கடலை வச்சுருக்கேன். ரெண்டுமே வந்து ஷேர் பண்ணி அவங்க எடுத்து சாப்பிட்டுப்பாங்க. லஞ்சு ஸ்நாக்ஸ் முடிஞ்சிச்சு. Thank you.